Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாகற்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி பாகற்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கசப்பு தன்மை இருக்காது. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் மூணும் சேர்த்து நல்லா பொரிக்க விட்டுருங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இதில் வந்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சால்ட்டு லைட்டாக ஆட் பண்ணி வதக்கி விட்டோம்னா நமக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். அதனால சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இதில் மசாலா சேர்க்கலாம். நான் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். நான் எல்லா குழம்புக்குமே வந்துட்டு நான் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். நான் வந்துட்டு அது நம்ம வீடியோவில் ஏற்கனவே போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்கள். மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் வந்துட்டு நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா பாகற்காய், அதை வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா வந்து கருகி போயிடும். வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் வந்து புளி கரைசல், நான் வந்து எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். புளி கரைசல் சேர்த்து தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அப்போ கரெக்டான அளவுக்கு சேர்த்து உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா குழம்பு வந்து கட்டித்தன்மையோடு வந்துருச்சு. இப்போ நம்ம வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபைனல் ஸ்டேஜில். பாருங்கள், பாகற்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.